குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகணிகள் இருக்குது, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த பதிவு பதிவு செய்யப்படுது. அதற்கு முன்னாடி உங்களுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல, பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்துல 5 கிரகங்கள் இந்த மாதம் கூட போகுது. சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி. இந்த சனி பகவான் பயிற்சி அப்படிங்கிறது பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்னைக்கு அந்த பயிற்சியானது நடக்குது. அதாவது அஷ்டம சனிலேருந்து நல்ல ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். கடகத்துக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க. வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தரப்போகுது. பொதுவாகவே 3 அல்லது 4 கிரகங்களுக்கு மேலே இணைவு வந்தாச்சு அப்படின்னாவே உலகளாவிய விஷயங்கள்லேயே நிறைய சேஞ்சஸை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்த கிரகச்சேர்க்கை ஏற்படும் போது அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சுட்டு போயிடும். கிரகச்சேர்க்கை ஏற்பட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர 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 பிரச்சனைகளினுடைய வீரியம் அதிகரிச்சுட்டே இருக்கும். இப்போது அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான பிள்ளையார் சொல்லி விதை இங்கே தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை எகைன் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி அந்த கோவிட் டைம் இருந்தது இல்லையா, அது வந்து மகரத்தில் ஒரு 6 கிரகங்கள் 7 கிரகங்கள் சேர்க்கை இருந்தது. ராகு மட்டும் அங்கே இருந்தார், சந்திரன் முதற்கொண்டு எல்லா கிரகங்களும் இங்கே தான் இருந்தது மகரத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கிரகச்சேர்க்கையினால அப்போ தான் அந்த கோவிட் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு அப்புறம் தான் சைனாவில் அப்படியே லைட்டாக ஸ்டார்ட் ஆனது. அப்புறம் ஏகதேசம் எல்லா பக்கம் பரவி அந்த கிரகச்சேர்க்கையெல்லாம் நீங்கி மறுபடியும் அந்த மகர ராசி ரெஃப்ரெஷ் ஆக வரைக்கும் உங்கள் பிரச்சனைகள் இருந்தது. சரி, ஓகே. ஸோ அதை அப்படி பார்த்துட்டோம் நம்ம. இப்போ அதே மாதிரி ஒரு கிரகச்சேர்க்கை ஏற்பட போகுது. சனி, சூரியன், ராகு, புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை மீனத்தில் ஏற்பட போகுது. காலபுருஷனுக்கு 12, உங்களுடைய ராசிக்கு அது 9ஆம் இடம்.
பொதுவாக ஊர் உலகத்தில் நடக்கிறதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு என்ன நடக்கும்? 9ஆம் இடத்துல 5 கிரகம் சேர்ந்தா நல்ல கர்மாவை கொண்டு வந்து சேர்க்குமா, இல்லை இது முன்னாடி செய்த தீய கர்மாக்களுடைய பலாபலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், 9ஆம் இடம் அப்படிங்கிறது சுபபாவம், உங்களுடைய பாக்கியங்களை சொல்லக்கூடிய ஸ்தானம். ஸோ அதில் 9ஆம் இடத்துல 5 கிரகங்கள் சேருவது அப்படிங்கிறது 5 கிரகங்களும் பாக்கியங்களை தர கடமைப்பட்ட கிரகமாக மாறப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது 9ஆம் இடத்துல இந்த கிரகங்கள் சேர்றது உங்களுக்கு நன்மை தான். என்னதான் நன்மை இருந்தாலும் 100க்கு 100 எந்த ஒரு கிரகமும் நல்லது செய்யாது, 100க்கு 100 எந்த ஒரு கிரகமும் கெடுதலும் செய்யாது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சின்ன சின்ன குறைகளும் அங்கே இருக்குது. ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்னதான் அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி. ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்குது. அப்போ சனியும் ராகுவும் பாவ கிரகங்கள் பொதுவாக சொல்லும்போது. அப்போ 2 பாவ கிரகங்களுடைய சேர்க்கை 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன குறைகளும் உண்டு. என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்த மாத தூக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகத்துக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு இணைவு. இங்கே சுக்கிரன் வக்ரமா இருக்கிறாரு. பங்குனி மாதம் 1ஆம் தேதி புதனும் வக்ரமாகிறார். ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குரு பகவான், ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய். இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். ஓகே, இப்போ நல்லா நல்லா பாருங்க. இது வந்து இந்த மாத தூக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சூரியன் 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பங்குனி 1ஆம் தேதி. அதே போல் பங்குனி 1ஆம் தேதி புதனும் வக்ரமாகுது, ஆல்ரெடி சொல்லிட்டேன். பங்குனி 15ஆம் தேதி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த, நம்ம எல்லாரும் விட கடகராசி முழுக்க முழுக்க அந்த சனி பயிற்சியை தான் கண்ணாக இருந்துடுது. ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29 அன்னைக்கு. திருக்கணிதப்படி அந்த பயிற்சி நடக்குது. பாக்கியப்படி இந்த வருஷம் பயிற்சியே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலையப்பட வேண்டாம். நடக்கிற பலாபலன்லாம் நம்மளுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எவ்வளோ சிரமப்பட்டோம், இப்போ ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியும் கடகத்துக்கு. ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்திற்கு உண்டான பலனை முடிச்சுட்டு இப்போ பாகிஸ்தானத்துக்கு உண்டான பலனை சனி ஸ்டார்ட் பண்ணிட்டார். இப்போ கடகத்துக்கு அந்த ஃபீலிங் இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, ஒரு பாசிட்டிவ் இன்டென்ட்டாவது மனசுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை கொடுக்கறது அந்த சனி பகவான். அப்போது சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்கள் அனுபவத்தில் உங்களுக்கு எப்போ அது மாறுது அப்படிங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கங்க. திருக்கணிதப்படி இந்த தடவை தான் மாறுது. அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி தான் மாறுது. இல்லை எந்த மாற்று இருக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒவ்வொரு இதில் ஒரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஆர்கியூமெண்ட்டுக்கே போக வேண்டாம். பலன் நடக்குதா இல்லையா அவ்வளோதான் மேட்ரு. எங்கே வேணால் இருந்துட்டு போட்டோம், அதுதான்.
ஸோ அப்போ பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சியால் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது, எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் துணிஞ்சு செய்யலாம், எதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது, 9ஆம் இடத்து சனி பகவான் தரக்கூடிய சின்ன சின்ன தீய பலன்கள் என்ன, அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு அந்த சனி பெயர்ச்சியை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். பங்குனி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5 10க்கு அதிபதி 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வரார். ஆனால் கடகத்தில் செவ்வாய் நீசம். ஸோ அதை நம்ம கவனிக்க வேணும். அதே போல் பங்குனி மாதம் 24ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது புதன். பங்குனி மாதம் 30ஆம் தேதி சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி ஆகுது. இவ்வளோதான் கிரக பயிற்சி இந்த மாதத்தில். ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரலாம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தா நான் சொன்னது அப்படியே நடக்கும். அப்படி தசாபுத்தி அந்தரம் இல்லாத பட்சத்தில் அப்பவும் பலன் நடக்கும், சின்ன சின்ன மாறுதலுக்கு உட்பட்ட பலனாக இருக்கும். அது பாக்கியத்தை யாரெல்லாம் அள்ளி குவிக்க போறீங்க அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரம், சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரம், புதனுடைய தசாபுத்தி அந்தரம், ராகுவனுடைய தசாபுத்தி அந்தரம் அல்லது சனியினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்துட்டு இருக்கு. இந்த 5 கிரகங்களில் யாரோட தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுயஜாதகத்தில் நடந்தாலும் கண்டிப்பாக வளர்ச்சிக்கான பாதை உங்களுக்கு தெரியும். கடகத்துக்கு எழுதி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ சூரியன் 2ஆம் அதிபதி போய் லக்னத்திற்கு சார் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி 8ஆம் இடத்துல இருந்தார். கொஞ்சம் பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் கொடுத்து தேவையில்லாத வாக்குவாதங்களை சண்டை சச்சரவுகளை கொடுத்துருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரிவினை கொடுத்துருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாமே இருந்திருக்கும். வருமானம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். கெட்ட பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களை சேர்த்து வச்சிருக்கும். ஸோ அவங்க கூட நம்ம போகும்போது நம்மளுக்கும் அந்த பேர் வந்திருக்கும். நேம் ஸ்பாயில் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகளுக்கு உங்களுடைய அந்தஸ்து உங்களுடைய தகுதியை கொஞ்சம் குறைச்சிருக்கும். ஆனால் இப்போ அந்த சூரியன் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல் 10 நாட்கள் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. முதல் 10 நாட்கள் யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்காதீங்க. நான் அதை செய்கிறேன், அதை பிடிக்கிறேன், அப்படி இப்படின்னு சந்தோஷமாக இருந்தாலும் சரி துக்கமாக இருந்தாலும் சரி வாக்கும் கொடுக்காதீங்க. யாரையும் சபிக்காதீங்க. சபிச்சிங்கன்னா அப்படியே நடந்துடும். வாக்கு கொடுத்தீங்கன்னா காப்பாற்ற முடியாது. டைம் டேக்கிங் ஆகும், ரொம்ப டிலே ஆகும். ஸோ அப்போ வாக்கும் கொடுக்க வேணாம், யாரையும் சபிக்கவும் வேணாம் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் ஏற்றிக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், அந்த புதன் ராகுவை கடந்து போக வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனை அது அப்படியே அனல் மாதிரி எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். எங்காவது சரி பண்ணுறோம் பிடிக்கிறேன்னு சொல்லி போட்டு மறுபடியும் அது இதுன்னு பேச்சுவார்த்தைக்குள்ளே போனோம் அப்படின்னா மறுபடியும் அது பெரிய பிரச்சனையை ஊதி பெருசு பண்ணிடும். அதாவது என்னென்னா, ராகு வந்து காற்று, விஷக்காற்று. சூரியன் ராகுவை தொடும்போது என்ன ஆகுதுன்னா குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நெருப்பை விஷக்காற்று விட்டு ஊதி பெருசு பண்ணி அணைஞ்ச நெருப்பை மறுபடியும் பற்ற வச்சுட்ரும்.
அப்போது தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள மூக்கு நுழைக்க வேண்டாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் தான் உங்களை, உங்களுடைய வழி தடத்தை, உங்களுடைய நடத்தையை, உங்களுடைய பழக்க வழக்கங்களை தவறான வழிக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான காலகட்டம். கடகம் தெளிவாக இருக்கணும். என்னென்னா இப்போ தான் வந்து தவறான பழக்கம் உள்ள நபர்கள் வந்து நம்மக்கிட்ட வருவாங்க. நம்ம தவறே செய்யலைன்னு நம்ம கையை பிடிச்சி இழுத்து செய்ய வைப்பாங்க. ஆசையை ஊட்டி அது இதுன்னு பேசி நம்மளை அப்படியே பேசியே மயக்கிடுவாங்க. மயக்கி அவங்களோட வலையில் விலக வச்சுருவாங்க. இதுக்கு முன்னாடி ட்ரிங்க்ஸ் பண்ணதில்லை அப்படின்னா இப்போ பண்ண வைப்பாங்க. ஸ்மோக்கிங்கு, ஆல்கஹாலு, இந்த மாதிரி எதெல்லாம் உங்கள் லைஃபுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் செய்ய வைப்பாங்க. இது ஒன்று நடக்கும். ரெண்டாவது வந்து டயட்டில் இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஹெல்த் கான்சியஸாக இருக்கணும், கொஞ்சம் உடல் தொந்தரவுகளாக இருந்துட்டு பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் இது இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு போ, என்னத்தை போய் டயட்டு, இப்போ சாப்பிடலன்னா எப்போ சாப்பிட போகிற அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம மைண்டை மாற்றி விட்ருவாங்க. எக்ஸசைஸ் எல்லாம் எதுக்கு பண்ணுற, எதுக்கு வாக்கிங்கெல்லாம் போகிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மன சந்தோஷமாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். உண்மைதான், மன சந்தோஷமாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ உங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ், ரெகுலராக செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை மாற்றுவதற்கு உறவுகள் வந்து நிற்கும். மூன்றாவது நபர் வந்து நிற்பார். உங்களை அப்படியே ட்ராக் சேஞ்ச் பண்ணி விடுறதுக்கு. தப்பி தவறி கூட இன்னொருத்தர் சொல்கிற விஷயத்தை காது கொடுத்து கேட்டுறாதீங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் பெரிய மாறுதலுக்கு உட்பட்டு போகும். கவனம். குழந்தைகளுக்கு, அதாவது 10 வயசு 10வது படிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு போயிடும். அப்போ கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக மெனக்கெட வேண்டியது இருக்கும். எக்ஸாம் டைமெல்லாம் வருது இல்லையா, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மெனக்கெட வேண்டியது இருக்கும் அவங்களுக்காக சொல்லிக் கொடுக்க பிடிக்க எல்லாம். மெமரி அந்த அளவுக்கு இருக்காது. விளையாட்டில், மொபைல் பார்க்குறதுல, டிவி பார்க்குறது ஆர்வம் இருக்கும், படிப்பில் இருக்காது. புத்தகம் எடுத்து வச்சு படிக்கணும்னு சொன்னால் கேட்கவே கேட்காது. ஸோ நம்ம கொஞ்சம் இப்போவே சரியாக தெளிவாயிட்டோம் அப்படின்னா குழந்தைய நல்லா ஷார்ப் பண்ணிடலாம். ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது, அதை கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் அடுத்து சுக்கிரனை நோக்கி பயணிக்கும். சுக்கிரன் நோக்கி பயணிக்கும் போது அவர் வந்து 11ஆம் அதிபதி 4 கூடையவர். இப்போ வீடு, வண்டி, வாகன, சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல என்ன பாதிப்புகள் இருந்தாலும் நீக்குவதற்குண்டான ஒரு வழியை கொடுப்பாரு. வீடு விற்க முடியல, கார் விற்க முடியல, வாகனம் விற்க முடியல, அப்படி இப்படின்ட்டு இருந்தாலும் அதன் மூலமாக நல்ல ஒரு அமௌண்ட்டுக்கு சேலாகி நம்மளுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுத்தது. ரெண்டாவது அந்த 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய ஸ்தானத்திற்கு சூரியனுடைய நகர்வு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கையில் காசு பணம் இருக்கும், வீடு, நிலம், வாகனமெல்லாம் வாங்கணும்னு தொலாவிட்டு இருப்போம், கிடைக்காம இருந்துட்டு இருக்கோம். இப்போ நல்ல வீடாக, நல்ல வாகனமாக, நல்ல இடமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
கள்ள கண்ட நாயக்கான நாயக்கண்ட கள்ளக்கானன்னு போன சூழலை தாண்டி ரெண்டுமே இப்போ ஒரு சேர நடக்கும் அப்படிங்கிறது. இல்லை, தாயாரினுடைய ஆதிக்கம் குடும்பத்துக்குள்ளே அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை காட்டுது. நல்ல விஷயம் தான். தாயார் இந்த காலகட்டம் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. தாய் தந்தையருக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். தாயாரை சமாளிக்கவே முடியாமல் தந்தை சரண்டர் ஆகிடுவார். ஸோ அது ஒன்று நடக்க போகுது. ஓகே, ஸோ இதெல்லாம் அந்த சூரியன் சுக்கிரனை நோக்கி பயணிக்கும் போது, அடுத்ததாக புதனை நோக்கி பயணிக்கும் போது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இப்போ செலவுகளை குறைச்சிக்கணும். மாத இறுதியில் அதை புதன் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் 24 பங்குனி மாதம் 7/4/2025 அன்னைக்கு அந்த புதன் வக்ர நிவர்த்தி ஆகுது. அதுக்கப்புறம் அனாவசிய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்போ செலவுகளை குறைச்சிக்கிடணும். செலவுகளை குறைச்சிருக்க உண்டான முயற்சிகளை செய்யுங்க. மாத இறுதியில் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இது என்னென்னா, மாத இறுதியில் செலவுகள் அதிகரிக்குன்னா பெருமைக்காக செலவு பண்ணுவோம், கௌரவத்துக்காக. அதுக்கு கடன் வாங்கி பண்ணக்கூடாது இல்லையா? கடன் வாங்கியாவது நம்ம கௌரவத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செலவு. ஏன்னா 6 கூடிய ஒரு பரிவர்த்தனையை உட்கார்றாரு, கடன் வாங்கி தான் செலவு செய்வீங்க. அது அன்வான்டான செலவு, தண்ட செலவு. அது கடன் வாங்கி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது, ஆனால் பண்ணுவீங்க. ஸோ அப்போ செலவுகளை மேக்சிமம் குறைச்சிக்கிறதுக்கு வழியை பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறத சொல்லுது. சார் பொதுவாக எப்படி இருக்கும்? உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். குடும்பம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. குடும்பம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லும். தாய் தந்தையருக்கிடையே கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் நீங்கும். தாயாருடைய ஆதிக்கம் அதிகமாகும். தந்தைக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வந்து போவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. தந்தைக்கு மருத்துவ செலவுகள் அந்த காலகட்டம் கொடுக்க சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால மருத்துவ செலவுகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சார் எனக்கு 35 வயசாச்சு, என் பையன் கடகராசி, எனக்கு வேலை கிடைக்குமானா அப்பா கேட்டாங்கன்னா அப்பா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை தேடி வரும், நல்ல நல்ல வேலையாகவே நல்ல பதவியாகவே கிடைக்கும். ஓகே, சூரியன் மேக்சிமம் பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடுறாரு. அதுக்கப்புறம் புதன் என்ன பண்ணுறாரு? வக்கர புதன், அதாவது 3 12க்கு அதிபதி 9ஆம் பாவத்தில் வக்கரமாகிறாரு. பங்குனி மாதம் 1ஆம் தேதி ஆல்ரெடி ஒரு நீச்சம் வக்கரமாகுது, உச்சபலனாகும். இப்போது சுக்கிரன் அங்கே இருக்கிறாரு, அவர் உச்சமாக இருக்கிறார், வக்கரமான நீச்ச பலன் ஆகிடும். அப்போ சுக்கிரன் நீச்ச பலனை தரும்போது இங்கே ஒரு அது கூடவே ஒரு உச்ச கிரகம் இருக்குதுன்னா நீச்சபங்க ராஜயோகம் ஆகிடும். இது எப்படி பார்த்தாலும் சுக்கிரனும் புதனும் இந்த மாதம் சுத்தமாக பலமாக தான் இருக்கிறாங்க, நெகட்டிவாக சொல்கிறதுக்கே இல்லை. அப்போ இந்த புதன் வக்ரம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் பலத்துடன் இருக்கிறார். 3ஆம் அதிபதி 9ல், 12ஆம் அதிபதி 9ல். ஸோ இது என்ன செய்யுது அப்படின்னா பாருங்க, நல்லா பாருங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ, எதெல்லாம் செஞ்சால் நீங்கள் டெவலப் ஆவீங்களோ அதையெல்லாம் செய்ய வைக்குது. அதுக்காக நிறைய அலைச்சல்களை கொடுக்குது, சில நேரங்களில் செலவுகளையும் கொடுத்துடுது. எல்லாம் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சிக்கான பல மாற்றங்களை செய்ய வைக்குது. அதில் ஒரு ஸ்ட்ரிக்டாக இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும் இல்லாமல் பெரியவங்களோட கைடன்ஸோடு அதை செய்யும்போது சக்ஸஸ் கொடுக்குது.
சிறுவர் வல்லாமல் வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிறு வயதாக இருக்கிறீங்க அப்படின்னா பெரியவங்களோட கைடன்ஸ் இல்லாமல் செய்கிறது உங்களுக்கு லாஸை கொடுக்கும். அதாவது எல்லாம் செஞ்சிடுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க எல்லாம், ஆனால் வருமானம் வீட்டுக்கு கொண்டு வந்து லாபத்தை வீட்டில் கொண்டு வந்து சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. ஸோ அந்த ஒரு குறை மட்டும் இருக்குது. பெரியவங்களோட கைடன்ஸோடு அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை சக்ஸஸ் கொடுக்கும். பெரியவங்களோட கைடன்ஸோடு அதை பண்ணும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும், நல்ல ரிசல்ட்டையும் கொடுத்துருது அது. இப்போ வளர்ச்சி, அதற்குண்டான முயற்சி, அந்த முயற்சி வெற்றியையும் தரும். ஆனால் பயணம் அதிகம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் செலவுகளும் உண்டு, அலைச்சலும் உண்டு. அதோடு சேர்ந்து வெற்றி கிடைக்கும், மாற்றம் இல்லை. அதே போல் ஆபரண சேர்க்கை உண்டாகும். வண்டி, வாகனம், வீடு இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி மோதிரம், கம்மல், செயின் இந்த மாதிரி ஆபரண சேர்க்கை, ஆபரணத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். நகைகள்லாம் நிறைய வாங்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா சொத்து பத்து சம்மந்தமாக, பாகப்பிரிவினை சம்மந்தமாக, டாக்குமெண்ட் சம்மந்தமாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு மாத இறுதியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டார்டிங்லேயே பேசுனீங்கன்னா நல்ல ரிசல்ட்டை கொண்டு வர முடியாதுங்க. மாத இறுதியில் தான் அது கிடைக்குது. கண்டிப்பாக அதை பண்ணிடுவீங்க. ஏப்ரல் துவங்கினதையுமே அந்த விஷயங்களை செய்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அந்த பாஸ்போர்ட்டு விசா அதெல்லாம் வர்றதுக்கு, விசா கிடைக்கிறதுக்கு, பாஸ்போர்ட் கிடைக்கிறதுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்க PR கிடைக்கிறதுக்கு, ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக இது பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, சர்டிஃபிகேட் வர்றதுக்கு டிலே ஆகிட்டு இருக்குது அப்படின்னா இது சம்மந்தமான விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. கொஞ்சம் அலைச்சல் தான் இருந்தாலும் பாசிட்டிவாக நடந்துடும், கிடைச்சிரும், சக்ஸஸ் அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது உங்களுடைய பெயரை, உங்களுடைய தகுதியை ஒருபடி மேலே உயர்த்தி கொள்வதற்குண்டான எல்லா விஷயங்களும் நடக்கும். பெரியவங்களுக்கு ஸ்கின்னு சம்மந்தமான பிரச்சனை, காது மூக்கு தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னா அது சரியாயிடும். நல்லா ரிசல்ட் தரக்கூடிய டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க, சரியாயிடும். சரி, ஓகே. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா பங்குனி 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. அப்பா சாமி போப்பா, தயவு செஞ்சு மீனராசிக்குள்ளே போயிடு, எங்களால் இதுக்கு மேலே தாங்க முடியாது, கடகம் அவ்வளவு கஷ்டப்படுத்துருச்சு சனி அஸ்தமத்தில் இருந்துட்டு. ஏன்னா சனியும் சந்திரனும், சனி ரொம்ப ஸ்லோ, சந்திரன் அப்படியே ரொம்ப வேகம், ரெண்டுக்கும் செட்டே ஆகாது. அவர் போய் அஷ்டமத்தில் உட்காந்தா எப்படி இருக்கும் கடகத்துக்கு? இப்போவுமே ஃப்ரீ ஆகிட்டோமா அஷ்டம சனி இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது ஓடுறதுக்கு, 9க்கு போனாலும் சனி நம்மளை விட மாட்டார் ஓடுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் தான் இருக்குமே தவிர ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் ரிலீஸ் ஆகிட்டேன் அப்படின்னு கடகம் சொல்ல முடியாது. ஏன்னா அடிச்சடி அந்த அளவுக்கு நீ வாட்டுக்கு அடிச்சு போட்டு போயிடுவீங்க, உடனே அடுத்த நாளே சரியாகணும்னா எப்படி ஆகும்? டைம் டேக்கிங் ஆகும் இல்லையா? அடி விழாமல் இருக்குது, அவ்வளோதான். தடைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆன தடைகளுக்கு, ஆன கடனுக்கு இழந்த தொழிலுக்கு, இழந்த வேலைக்கு, அதை நிற செய்யறதுக்கு இன்னும் காலம் வரலை அப்படிங்கிறத தான் சொல்லணும். ஒரு 50% கடகம் கொஞ்சம் அப்படியே சேஃபர் சூழ்நிலை இருக்குது, 50% இன்னும் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு பாக்கியத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கு வரப்போகுது. சனி பயிற்சி பற்றி தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள், லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப ஹாப்பியாக உங்களோட லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழல்கள் அமைய போகுது. கடகத்துக்கு உன்னி விடிவு காலம் பிறந்தாச்சு. அது 9ல் 5 கிரகம் இருக்கும்போது, 4 கிரகம் இருக்கும்போது சனியோட சேர்த்து 5 கிரகம் அங்கே போய் உட்காருது பாருங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைன். உங்களுடைய நல்ல கர்மாக்களின் விளைவு பிற்காலத்தில் உங்களை வளர்ச்சிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் ஏற்பட போகுது. அடுத்த வருஷம் இதே பங்குனி வர்றதுக்குள்ள ஒரு நல்ல சேஞ்ச், ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் கடகம் இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த யோகம் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய தசாபுத்தி, சுக்கிர தசாபுத்தி, ராகு, புதன், சனி இவர்களுடைய தசாபுத்தி அந்த நடந்துன்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய யோகம் அமையும், கண்டிப்பாக டெவலப்மெண்ட்டை கொடுத்துரும். பயப்பட வேண்டாம் கடகம். ஓகே, அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் என்ன பண்ணுறாரு? பங்குனி மாதம் 19ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளே வர்றார். குழந்தைகளினுடைய ஆதரவு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கும். அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. மருத்துவ செலவின் மூலமாக கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே ஒரு கர்மகாரியம் நடக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை காட்டுது. சொந்த பந்தத்துக்குள்ளே ஒரு கர்மகாரியம் நடக்கும், அதை போய் கலந்துக்கிட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே போல் வந்து குலதெய்வ அனுகிரகம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. என்னதான் செவ்வாய் அங்கே நீச்சமாக இருந்தாலும் அவர் அஞ்சு கூடியவர், லக்னத்தில் வர்றார், ராசிக்குள்ளே வர்றார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும். தயவு செஞ்சு பங்குனி மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலை போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப தொலையாக இருந்ததுன்னா என்னால் போக முடியல அப்படின்னா வீட்டில் வச்சாவது வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வத்தை மறந்துடாதீங்க பங்குனி 19க்கு மேலே. இப்படி மறக்கும்போது உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகிறது இல்லை, உங்களுடைய காரியங்கள் வெற்றி பெறதில்லை. அதாவது திட்டங்கள் பலிதமாகும், காரியங்கள் வெற்றி பெறும் அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிடலாம். ஆனால் நீங்கள் ஒரு மாதிரி நினச்சிருப்பீங்க, ஒரு விஷயத்தை செஞ்சால் எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, நம்ம நினச்சதை விட 200-300 மடங்கு குறைவான அமௌண்ட்டு தான் கிடைக்கும். 10 லட்ச ரூபாய்னா 3 லட்ச ரூபாய் தான் கிடைக்கும். 7 லட்ச ரூபாய் லாபம் இல்லாமல் போகும். ஸோ அப்படி ஒரு விஷயம் இந்த சூழலில் இருக்குது. அப்படிங்கும்போது குலதெய்வ அனுகிரகம் வேணும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறோம், குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரோம் பக்கத்தில் இருந்ததுன்னா அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீரும். என்ன தேவையோ அது கிடைக்கும். ரொம்ப எக்ஸஸாக விரும்ப வேணாம், என்ன தேவையோ கிடைக்கும். நம்ம அதை குறையாக பார்க்க மாட்டோம், இந்த காலகட்டம் குழந்தைகளுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் டல்லாக ஆயிடுவாங்க. உடல்நல தொந்தரவுகள்னு தெரியல, பிரிஸ்காக இல்லை, எதுலையும் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் மூடியாக இருப்பாங்க குழந்தைங்க.
மாமியாருக்கும் உடல் ஆரோக்கியம் குறைஞ்சு போயிடும். பெண்களாக இருக்கிற பட்சத்தில் மாமியார் உங்கள் தலைமையில் ஏறி உட்காந்துட்டு உங்களை ஆட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டார் அப்படிங்கிறது சொல்லுது. ஒன்றுமே இல்லாத விஷயம், உப்புச்சப்பு இல்லாத விஷயம், அதுக்காக சண்டை கட்டுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, அது இதுன்ட்டு ட்ரிகர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய பார்வைக்கு ஐயோ ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு விஷயமும் அந்த அம்மாட்ட இல்லை, சும்மா அது இதுன்னு பண்ணுது, சரி பண்ணிட்டோம்னு சொல்லி போட்டு அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அதை துச்சமாக நினச்சிட்டு அதை ஒரு மனுஷியாகவே மதிக்காமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இன்னொரு தொழில் உங்களை தேடி வரப்போகுது. ஆனால் உங்களுடைய தகுதிக்கு இப்போதைய சூழ்நிலையில் அது சரியான தொழிலாக இல்லை, நம்ம என்ன டெவலப்மெண்ட்டில் எந்த அளவில் இருக்கிறோம், நம்மளுக்கு போய் இந்த தொழில் ஆஃபர் எல்லாம் நம்மளுக்கு வருதே, சுடர்மணி ஜட்டி விளம்பரம் பண்ணுறியா அப்படின்னு செல்போன் கம்பெனிக்காரர் அந்த பொண்ணு கேட்கும் இல்லையா கஜினி படத்தில், அந்த மாதிரி இப்போ நம்மளுடைய தகுதிக்கு சற்றும் கூட சம்மந்தம் இல்லாத தொழில் நம்மளை தேடி வரும். ஆனால் இப்போது அதை வந்து குறைச்சலாக நினச்சோம்னா பின்னாட்களில் அந்த வாய்ப்பை இழந்துட்டோம், மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். தொழில் வாய்ப்புகள் தேடி வந்தால் தாராளமாக பண்ணுங்கள். இப்போதைக்கு அது குறைச்சலாக இருந்தாலும் பின்னாட்களில் நிறைய நிறைய நல்ல நல்ல வெற்றியை முன்னேற்றத்தை தர்றதுக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, பங்குனி மாதம் 24ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. செலவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும், அலைச்சலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மாத இறுதியில் பங்குனி 30 மாதமே முடிய போகுது. அப்போ தான் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடையுது. இங்கே சுக்கிரன் 9ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால பல விஷயங்கள் நன்மையாக இருந்தாலும் ஓவராக கெத்து காட்டக்கூடாது, ஓவராக ஈகோ காட்டக்கூடாது, தங்கிட்ட இருக்கிற அதிகாரத்தை ஆளுமையை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது, மாறான வழிகளில் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தும் போது அது பாதகமாக போய் முடியுது. அதனால் உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து கீழே இறக்கமாக மாறுகிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். அதிகாரத்தை சரியான வழியில் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதத்தில் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யணும். கூடவே அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. இது எப்போ செவ்வாய்க்கிழமை நாள் பண்ணிட்டு வாங்க, போதும். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். மேலும் கடகராசி அன்பர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி அன்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.